திருப்பூண்டியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில தேர்தல் அரசியல் அங்கீகார பொதுக்கூட்டம் நடைபெற்றது. நாகை மாவட்டம் திருப்பூண்டி கடைவீதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில தேர்தல் அரசியல் அங்கீகார பொதுக்கூட்டம் நாகை வடக்கு மாவட்ட செயலாளர் நாக அருட்செல்வன் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் கட்சியின் துணை பொதுச் செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான ஆளூர் ஷானவாஸ் கலந்து கொண்டு பல்வேறு இடங்களில் கட்சி கொடியினை ஏற்றி வைத்து பேசியபோது, கடந்த சட்டமன்ற தேர்தலின் போது நம் கட்சிக்கு தேர்தல் ஆணையத்தால் வழங்கப்பட்ட பானை சின்னத்தை குறுகிய நாட்களிலேயே மக்களிடம் கொண்டு சேர்த்து வெற்றி பெற்றுள்ளோம். இது மகத்தான வெற்றி எனவும் அதற்கு நம் தலைவர் எழுச்சி தமிழர்தான் காரணம் எனவும் கூறினார். மேலும் தமிழக சட்டசபையில் பேசும்போது காலையில் உணவு சாப்பிடாமல் மாணவர்கள் பள்ளிக்கு வந்து விடுகிறார்கள். அவர்களின் பசியை போக்கும் விதமாக காலை உணவு திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என பேசியது விடுதலை சிறுத்தைகள் கட்சி சட்டமன்ற உறுப்பினர்தான் என்று கூறினார். பொதுக்கூட்டத்தில் பத்துக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் மாற்றுக் கட்சியிலிருந்து விலகி தங்களை விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இணைத்துக் கொண்டனர். இக்கூட்டத்தில் மண்டல துணை செயலாளர் நாகை சாதிக், நாகை தெற்கு மாவட்ட செயலாளர் சுமா செல்வராசு, மாநில நிர்வாகி தமிழ்பாண்டியன், சமூக செயற்பாட்டாளர் தீபா ராஜ்மோகன், கீழையூர் ஒன்றிய செயலாளர் புஷ்பராஜ், கீழ்வேளூர் தெற்கு ஒன்றிய செயலாளர் பி பி ராஜேஷ் உள்ளிட்ட ஏராளமானோர் பங்கேற்றனர்.